ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அன்றாட லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க உங்கள் கூட நான் ஷேர் பண்ண வந்திருக்கேன். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போ. ஃபஸ்ட்டு டிப்பு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் சிக்கனோ மட்டனோ வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போங்க. ரொம்ப சிக்கன் வந்து நல்லா ஐஸ் கட்டி மாதிரி ஆயிடுங்க. அது நம்ம அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வைக்கணுங்க. அந்த மாதிரியெல்லாம் நீ பண்ண தேவையில்லைங்க. ஒரு ஸ்டவ்வை ஆன் பண்ணி வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நம்ம இந்த கறியை இதில் போட்டு பாருங்கள், தனித்தனியாக கறி வந்துடுங்க. நம்ம அரை மணி நேரம் வெயிட் பண்ண அவசியம் இல்லைங்க. நேரமும் மிச்சம், வேலையும் மிச்சங்க. பாருங்கள், கறி தனியாக ஒவ்வொரு பீஸாக தனித்தனியாக வந்துச்சுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியாங்க. செகண்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து காய்கறியெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போங்க. அது சீக்கிரம் அழுகி போகுதாங்க. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். 1 வீக் ஆனாலும் காய்கறி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு பனியன் துணியை அந்த பாக்ஸில் போட்டு வச்சுட்டு நடுவில் இந்த மாதிரி பத்திரிக்கை அட்டையோ இதோ ஏதோ ஒரு அட்டையோ இந்த மாதிரி நடுவில் சொருகி வச்சுட்டு தக்காளி தனியாக காய்கறி தனித்தனியாக வச்சு பாருங்களேன். உங்களுக்கு வந்து 1 வீக் ஆனாலும் காய்கறி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஏதோ ஒரு காய்கறி அழுகினா கூட எல்லா காய்கறியும் அழுகி போயிடுங்க. நான் காய்கறி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கவரில் போட்டு தனித்தனியாக தாங்க வைப்பேன். இதனால எனக்கு 1 வீக் வரை காய்கறி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. மூணாவது டிப்ஸ் பார்க்கலாங்க. நம்ம கத்திரிக்காயெலாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போங்க. அது சீக்கிரம் பழுத்து போய் ஒரு மாதிரி ஆயிடுங்க. அந்த மாதிரி காய்களை நம்ம வந்து குழம்புல போடாதீங்க, குழம்பு டேஸ்ட்டே இருக்காதுங்க. நம்ம இப்போ அரிஞ்சு வச்ச கத்திரிக்காய் வந்து சீக்கிரம் தண்ணியில் போட்டிங்கன்னா கருப்பாக போயிடுங்க. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக பால் இல்லைன்னா மோர் ஊற்றுங்க. அப்படி எதுவுமே இல்லைன்னா கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு போட்டு பாருங்களேன். அரை மணி நேரம் ஆனாலும் கத்திரிக்காய் நல்லா கலரே மாறாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக.
நெக்ஸ்ட் டிப்பு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் குக்கரில் வந்து சாப்பாடு வச்சுருப்போங்க. குக்கரில் பொங்கி போய் நம்மளுக்கு அடுப்பும் வீணாக போயிடும், குக்கரும் வீணாக போயிடுங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியை கட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் ஈரம் பண்ணிவிட்டு அந்த விசிலை சுற்றி இந்த மாதிரி சுற்றி விட்டுருங்க. இதனால ஒரு சொட்டும் கூட நமக்கு வெளியே பொங்கி வராதுங்க. பொங்கினா கூட அது உள்ளே தாங்க பொங்கி வரும். இதனால நம்மளுக்கு வந்து கேஸும் வீணாக போகாது, குக்கரும் வீணாகாதுங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு பார்க்கலாங்க. நம்ம சாப்பாடு வச்சுருப்போம், இல்லை குழம்புலையோ அதிகமாக கொஞ்சமாக காரமாக எச்சாயிருங்க. இதனால குழந்தைகள்லாம் சாப்பிடவே முடியாதுங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி 2 ஸ்பூன் தயிர் ஊற்றி மிக்ஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் காரம் வந்து நல்லா ஈக்குவல் ஆயிருங்க. நம்மளுக்கு வந்து சாப்பாட்டில் காரமே இல்லாமல் நல்லா கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியாங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு டிப்பு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் உப்பு ஜாடியில் வந்து சால்ட்டெல்லாம் போட்டு வச்சுருப்போங்க. அந்த ஜாடியில் அடியில் வந்து நீர் வந்து நீர்த்து போகிற மாதிரி கல் உப்பில் இருக்குங்க. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. எல்லா பக்கமும் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் உப்பு போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அடியில் வந்து நீர்த்து போகாமல் இருக்கும். நல்லா உப்பு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியாங்க. இந்த டிப்பு பிடிச்சிச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு டிப் வந்து நம்ம கடை வீதிக்கெல்லாம் போவோம், இல்லை பஜாருக்கெல்லாம் போவோங்க. நம்ம பர்ஸை வந்து நம்ம எங்கேயாவது ஒரு பக்கம் மிஸ் பண்ணிடுவோங்க. அந்த மாதிரி ஆகாமல் இருக்க இந்த ஐடியா ரொம்ப ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கட்டைப்பையில் வந்து ஒரு பின்னூசியை வந்து இந்த மாதிரி பர்ஸோடு சேர்த்து நம்ம குத்தி விட்டுருங்க. இதனால நம்மளுக்கு பர்ஸ் எங்கேயும் மிஸ் ஆகாது. நம்ம வந்து எல்லாத்தோட பர்ஸ்லையும் கண்டிப்பாக ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு கண்டிப்பாக நம்ம வேணுங்கிற ஐட்டம் நம்ம கண்டிப்பாக அந்த பர்ஸில் இருக்குங்க. இது எங்கேயாச்சும் மிஸ் ஆனால் நம்ம எங்கே போய் எடுக்க முடியும்? இந்த மாதிரி நம்ம வந்து காசு இந்த மாதிரி எல்லாம் வச்சுட்டோன்னா நம்மளுக்கு நீட்டாக எடுத்துக்கலாங்க. பர்ஸும் எங்கேயும் மிச்சமாகாதுங்க. இப்போ கடை வீதிக்கே போகிறோம், இல்லை பஸ்ஸுலேயே எங்கேயாவது தொலைஞ்சி போனால் கூட நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம ஜாமானமெல்லாம் வாங்கி அழகாக போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. இப்போ வந்து நம்ம இப்போ மழை காலம் வந்துருச்சுங்க. நெக்ஸ்ட் டிப்பு பார்க்கலாங்க. மழை காலமெல்லாம் வந்துருச்சுங்க. வீட்டில் வந்து கொசு தொல்லை, ஈ தொல்லை, கரப்பான்பூச்சி, சின்ன சின்ன பூச்சியெல்லாம் இருக்குங்க. அந்த மாதிரி நம்ம வீடு துடைக்கும் போது இந்த லிக்விடை சேர்த்தி பாருங்கள். ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு, ஒரு கொஞ்சமாக பேஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வீடு துடைக்கிற தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீட்டில் ஏதாவது லிக்விடு போடுவீங்களா, அந்த மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா தொடச்சி விட்டு பாருங்களேன். உங்களுக்கு கல்லுப்பு வந்து ரொம்ப கிருமி நாசினிங்க. சின்ன சின்ன பூச்சி, கரப்பான்பூச்சி, ஈ தொல்லை எதுவுமே வராதுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியாங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.